57 நிமிடத்தில் 60 4x4 ரூபிக்ஸ் கியூப் மூலம் வாழ்க தமிழ் வளர்க தமிழ் வாக்கியம் செய்து புதிய உலக சாதனையை படைத்த சிறுமி. சென்னையை சார்ந்த ஐஸ்வர்யா ஸ்மார்ட் யுகம் அகாடமி மூலம் குழந்தைகளின் அறிவுத்திறன் மேம்படுத்துவதற்கான பயிற்சி அளித்து வருகிறார். அந்த வகையில் சென்னை தனியார் ஹோட்டலில் ஸ்மார்ட் யுகம் அகாடமியின் ஆண்டு விழா நடைபெற்றது. நிகழ்வில் பட்டுக்கோட்டையை சார்ந்த சாய் மோனிவிருத்திகா என்ற சிறுமி 57 நிமிடத்தில் 60 4x4 ரூபிக்ஸ் கியூப் மூலம் வாழ்க தமிழ் வளர்க தமிழ் வாக்கியம் செய்து புதிய உலக சாதனை படைத்தார். இந்த உலக சாதனைக்கு அவரை சென்னை ஸ்மார்ட் யுகம் ஆக்டிவிட்டி அகாடமியின் பயிற்சியாளர் ஐஸ்வர்யா பயிற்றுவித்தார். இந்த சாதனையை லிங்கன் உலக சாதனை நிர்வாகிகள் ஜோசப் இளம்தென்றல் மற்றும் இலக்கியா ஆகியோர் மேற்பார்வை செய்தனர். லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் தலைவர் ஜோசப் இளம்தென்றல் ஆய்வு செய்து உலக சாதனையாக அறிவித்து சான்றிதழ் வழங்கினார். உடன் நிகழ்ச்சியில் சென்னை சார்ந்த பிரபல யூடியூபர் டாக்டர் அல்போர்ட் ஜோஸ் மற்றும் லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் தலைவர் ஜோசப் இளம்தென்றல் மற்றும் PSS production நிறுவனர் திருமதி பிரீத்தி சங்கர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். 57 நிமிடத்தில் 60 4x4 கன ரூபிக்ஸ் கியூப் மூலம் வாழ்க தமிழ் வளர்க தமிழ் வாக்கியம் செய்து புதிய உலக சாதனையை படைத்த சிறுமிக்கு அனைவரும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
Burundi. Congo Twins, Costa Rica, Croatia, Costa Rica, Croatia, Cuba.
Come on.
3 நிமிஷம், 4 3 நிமிஷம் 3 நிமிஷம். எல்லாருக்கும் 3 நிமிஷம் நிச்சயமா.
ஓகேவா? ம்.
என்ன ஸ்பெஷலாக இவங்க மன்னார்குடியில் எங்களுடைய ஈவெண்ட்ஸ்லயும் பார்ட்டிசிபேட் பண்ணி அதுலயும் அவங்க அச்சீவ் பண்ணியிருக்காங்க. மேம்க்கு தெரியாது, லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ல தான் இவங்க ரெக்கார்ட் பண்ண போறாங்கன்னே தெரியாது. அவங்க இன்விடேஷனை பார்த்து சார் ரொம்ப சந்தோஷம் சார், உங்க மூலியமா உங்க ஃபர்ஸ்ட் ரெக்கார்ட் வாங்கி செகண்டும் இங்க வாங்குறது ரொம்ப பெருமையா இருந்தது. நீங்க நிறைய இந்தியாவுக்கும் சரி உலகத்துக்கும் சரி குடும்பத்துக்கும் நிறைய நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும். ஏன்னா இந்த ரெக்கார்ட் பார்க்கும்போதே பெருமையா இருக்கு. ஏன்னா லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல தமிழ் எழுத்துக்கள் வந்திருக்கு, இங்கிலீஷ்ல தமிழ் வந்திருக்குல்ல. வாழ்க தமிழ் வளர்க தமிழ், ரொம்ப ப்ரௌட் மூமெண்ட். இதை ரூபிக் கியூப்ல பண்ணி ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஐஸ்வர்யா.